இப்ப உதயநிதி பின்னாடி போட்டா போவோமா? எல்லாரும் போவோம். தம்பி விஜய் பின்னாடி எல்லாரும் போயிருவோமா? சொல்லுங்க, நம்ம போவோம். காரணம் காட்டி என்னைய வீழ்த்தணும்னு நினைக்கிறது ரொம்ப தவறு. தெரிவிச்சு மன்னிப்பு கோர்றேன்னு கூட சொன்னேன். ஏன் பேசிட்டு இருக்க முடியாது.
உண்மையில ஒரு விதமான, அதாவது அங்கே இலங்கை அரசியல் வேற, தமிழக அரசியல் வேற. ஆனால் இந்த காத்தான்குடி நிலவரங்களை இங்கே சொல்லி ஒரு விதமான விஷம பிரச்சாரத்தை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செஞ்சுட்டு வர்றாங்க.
அதுக்கு ராமேஸ்வரத்துல நான் பொது வருத்தம் கூட கேட்டேன்.
அதை தான் தம்பி வந்து சொல்றாரு, வேற ஒன்றும் இல்லை.
எங்க அண்ணனுக்கு எனக்கும் அதுல ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேச பேசணும். எனக்கு முன்னாடியே இங்க இருக்கிறவங்க சொன்னாங்க தானே. அப்ப அப்பவே நம்ம உறவுகள்லாம் இந்த நெருக்கடி கொடுப்பாங்க தானே. அப்ப ஜெயின்லாபுதீன் போன்றவர்கள் இதை பரப்பிட்டு தான் இருந்தாங்க. அப்ப நான் கட்சி ஆரம்பிக்கல. அப்ப நான் போய் தலைவர்கிட்ட பேசும்போது அது தெளிவா சொன்னாங்க. மலையக மக்களை பற்றி கூட பேச்சு வந்தது. நம்ம நாடு அடைஞ்சிட்டா இணைச்சிட மாட்டேனாப்பா. அவர் என்ன சொன்னார் தலைவர், நீங்க நம்ம நம்ம ஒரே இனம், ஒருவேளை நம்ம தனி இனம் அடைஞ்சிட்டா உங்களுக்கு இதுக்குள்ள கூட இஸ்லாமிய மக்களுக்கு தனியா ஒரு நாடு கூட நம்ம பிரிச்சுக்கிடுவோம். நீங்க இப்போதைக்கு பாதுகாப்பா செல்லுங்க. ஏன்னா உங்களை பாதுகாக்கிறதா இவனோட சண்டை போடுறதா இதே எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி தான் அதை அனுப்புனது. இதுக்குள்ள போய் அடிச்சது, தொழுகையில் அடிச்சது வந்து அது கருணா தான் செஞ்சது. நீங்க நான் கூட கேட்டேன் இருக்காரு அவரை வேணா கேளுங்கன்னு கூட சொன்னேன். இப்ப நீங்க ப எங்களை என்னைய சொல்லாதீங்க, நீங்க அவரை கேளுங்க. அப்படியே அது நீங்க தவறுன்னு நினைச்சிருந்தா அதுக்கு நான் ராமேஸ்வரத்துல பேசும்போது ஒரு பெரும் நான் அதுக்கு மனப்பூர்வமாக தெரிவிச்சு மன்னிப்பு கோர்றேன்னு கூட சொன்னேன். அதையே பேசிட்டு இருக்க முடியாது. அதை காரணம் காட்டி என்னைய வீழ்த்தணும்னு நினைக்கிறது ரொம்ப தவறு. என்னைய வீழ்த்திருங்க, என்னைய வீழ்த்திருங்க, யாராவது ஒருத்தரை காட்டுங்க. இப்ப உதயநிதி பின்னாடி போட்டா போவோமா? எல்லாரும் போவோமா? சொல்லுங்க. இல்ல தம்பி விஜய் பின்னாடி எல்லாரும் போயிருவோமா? சொல்லுங்க, நம்ம போவோம். இல்லை ஏதாவது சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, மாற்று சொல்லுங்க. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரல, யார் மேல நம்பிக்கை இருக்கு? இவர் மேல நம்பிக்கை இருக்கு, இவர் பின்னாடி போவோம்னு நீங்க சொல்றீங்களா? போவோம், சொல்லுங்க, போவோம். அதனால அது நீங்க எங்க அப்பா பாஷா அவர்கள் மரணத்துக்கு நான் போனேன், இஸ்லாமியர் ஓட்டுக்காக போனேன்னு பிஜேபி சொல்லுச்சு. அப்ப நீங்க யாருமே பேசலையே என்ன ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னு அது சொன்னா.
பிஜேபி மட்டும் இல்லை, திமுக அதான்.
என்னை பிஜேபின்னு பி டீம்னு சொல்லையே நீங்க. அப்ப அது சொல்லல. நான் போனேன் அரசியல்ல, நான் போனேன், எங்க அண்ணன் வந்தாங்க. வேற யாருன்னா தனியரசு அண்ணன் வந்தாங்க.
ஆமாம், தனியாக
வேற வேற யார் வந்தது?
அடுத்த நாள் போய் வீட்டில் பார்த்தேன்
வீட்டில் பார்த்தாங்க.
நான். நீங்கள் சொன்ன அரசு பாஜக பார்த்துருவாங்க.
அதனால அது இப்ப இப்ப இஸ்லாமிய சிறை கைதிகளுக்காக பெரிய கூட்டம் போட போட போறேன் விடுதலைக்காக. அது மதுரையில் தான் நடத்தலான் இருந்தா அப்ப சென்னையிலே நடத்த சொல்லி போடுவோம். இப்ப நீங்க அதை எப்படி நான் ஓட்டுக்காக தான் நிற்கிறேன்னு நினைப்பீங்களா? திரும்ப திரும்ப உங்களுக்கு ஒன்று பதிவு சொல்றேன் கேளுங்க. ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். வாக்கை கவலைப்படுகிறவன் மக்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான்.
நாம் வந்து ஓட்டுக்கானவர்களாக இருந்தால் இந்த நாட்டை நாட்டுக்கானவனா இருக்க முடியாது. நீங்க போடுங்க, போடாம போங்க, இது என்னுடைய பிறவி கடமை, நான் செய்கிறேன், அவ்வளவுதான் நம்ம செய்ய முடியும். அதனால நீங்க நான் வந்து இஸ்லாமிய மக்கள் எனக்கு என் உறவினர்கள்லாம் எனக்கு ஓட்டு போட்டு என்னை வெளில விட்டுருவாங்கன்னு நிக்கல. என் கையை பிடிச்சிட்டு ஒரு தங்கச்சி அழுதா பாருங்க, பிறந்த உடனே போனார் என்ன அவரு, பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும். அப்ப திருமணம் பண்ணும்போது அவங்க வாப்பா பக்கத்துல இருக்கணும். அப்ப நீ அதுக்காவது அவரை வெளியில எடுத்துட்டு வந்துருன்னு கோவையில என்னை கைப்பிடிச்சு அழுதா பாருங்க, அவளுக்காக தான் நான் மறுபடியும் மறுபடியும் விடுதலைக்கு இப்ப போராடுறேன். என் தம்பி அவதாயிரம் இந்த சிறுநீரகம் ரெண்டும் பழுதான உடனே காதுக்குள்ள எனக்கு சொன்னான்ல என்னை வந்து இது பண்ணுன்னு, இந்த பல வலி இந்த வார்த்தைகள் என் காதுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்கல, அதுக்காக தான் நான் சண்டை போடுறேன். இது என்னுடைய கடமை. இப்ப இதை அதுக்கு போய் அது போய் எதிர்பார்ப்போட செய்ய முடியாது.